வாழணும், உன் கூட வாழணும்,
என் நெஞ்சில் தோன்றும் அதையாவும் பேச
ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும்.
மாமாக்கு சஸ்பென்ஸாக கேக் வெட்டலான்ட்டு கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒளிய வச்சுட்டேங்க. ஆனால் அதை எங்கள் மாமா கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் கண்டுபிடிச்சது இல்லாமல் கேக்கை ரெண்டு பக்கம் ஆட்டி எப்படி வச்சுருக்காருன்னு பாருங்க. கேக்கை பாருங்கங்க, எப்படி அழகாக ஆடாமல் வாங்கிட்டு வந்த கேக்கை எப்படி ஆக்கி வச்சிருக்காருன்ட்டு. கடவுளே.
மெழுகு நான் தான் ஊதுவேன்.
ம், வேலையை பார்த்துட்டு நில்லு கொஞ்ச நேரம். தள்ளு.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear.
கேக்கையே உங்கள் அப்பா எனக்கு நாஸ்தி பண்ணிட்டாரு. ம்
சூப்பராக இருக்குது கேக்கு. இந்த மாதிரி ஒரு கேக்கை நான் பார்த்ததே இல்லைம்மா.
வந்துட்டம்மா, வந்துட்டேன். நீ பண்ண
வாமா வாமா, சீக்கிரம் வாமா வாமா.
Happy birthday.
Thank you.
எங்கள் அம்மா ஏழு தாட்டி சொல்லு.
விடுங்க. Thank you. இங்கே கொண்டு வா. பர்த்டே பாய் உட்காந்துட்டு தான் வெட்டுவேன்.
நான் பிறக்கும் முன்னே அட நீ பிறந்ததே, நான் பிற
கேக் இந்த மாதிரி ஆனதுக்கு நான் தான் காரணம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஒன்றும் சேசப்பட்டேன். எப்படி வீடியோவில் கொண்டு வருவா?
அவன் வாங்கிக்கோ.
ஆ வாங்கிக்கோ. ம் இந்தா ஆ வாங்கிக்கோ.
ஆ போதும். எனக்கு பிடிக்காது இப்போ கேக் பிடிக்காது.
ஏ இந்தா ஆ வாங்கிக்கோ.
ம், பாசமலை.
நீங்கள் கட் பண்ணுறீங்களா? அது சரி, இல்லை பாப்பா கேக் கட் பண்ணுறோம்.
ஆ இந்தா
வாங்க கேக் கட் பண்ணு, கத்தி பிடிச்சிக்கோ. ம் கட் பண்ணுங்க. நீ புடி.
எடுடியே, வீடியோ எடுத்து பாப்பா, தயவு செஞ்சு.
ம் அவ்வளோதான், ஸ்பூன் வச்சுடு.
என்னத்துக்கு தான் நீ இருக்க?
இரு இரு, அப்பா எடுத்து தரேன்.
இந்த மாதிரி கரெக்டாக இல்லை. நல்லா இருக்கா?
இந்த பிடிச்சிக்கோ.
ஊட்டி விட சொல்கிறம்மா. ம் போதும்.
அம்மாக்குமா. ம் ம் இந்த ம் ஏன்க்கா.
ம் கட் பண்ணி கொடுத்து பாரு. பாதி கேக் தாங்க இருக்குது.
அது சாப்பிட்டா இருக்கும்.
ம், நல்லா இருக்கு கேக். டேஸ்ட் டேஸ்ட் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
சூப்பராக இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிக்காது. அவங்க என்ன வரல. கேக் சூப்பராக இருக்கு, வேற லெவலில் இருக்கு டேஸ்ட். பாப்பா இங்கேயே வைங்க சாப்பிடணுங்கிறா. எனக்கு போதும், இங்கே வச்சுக்கோங்க.
அந்த கவர்லயே வச்சிருவா இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளவா?
எங்க சுத்திட்டு இருக்கிற?
ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருவா.
ஆ வை.
மணி எத்தனை தெரியுதா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ வீடியோ போடுவது
நான் போடுவேன். மணி வந்து ஒன்றரை ஆகுதுங்க. ஆனால் இப்போதான் இவ பஸ்ஸை விட்டே இறங்கி வந்திருக்காங்க. மேடம் வந்துட்டு கேக் அமுக்கிட்டு இருக்காங்க.
நல்லா
ஒன்றரை மணிக்கு வராங்க ஒரு நட்போட பர்த்டேக்கு. அது நடுராத்திரியில பாருங்க.
அது வந்ததே பெருசுங்க. லீவ் தான்.
ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷத்துக்கு மேலேயாச்சாடி
இருக்கும், எத்தனை இருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆச்சு.
திருச்சி வந்து நான் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இருக்கும்.
ஏய் நித்தி பாப்பா குழந்தையில செகண்ட் பர்த்டேக்கு வந்துடி. அப்படின்னா எத்தனை வருஷம் ஆகுது? ஏழு வருஷம். ஏழு வருஷம் ஆகுது இங்க வந்தவ. இந்த ஊருக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஃபைனலாக ஒரு வருஷத்துக்கு மேலே ஒன்றரை வருஷம் இருக்கும். பாப்பா காது குத்த ஆஹா இல்லை பர்த்டே அப்போ அதித்தி ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு வந்தாங்க. இப்போ வந்து நட்பு பர்த்டேக்கு தான் வந்திருக்காங்க. அதுவும் மணி ஒன்றரைக்கு வந்திருக்காங்க நடுராத்திரியில.
நல்லாவே தெரியுது. போய்
ஏய் தெரிவடி
யார்கிட்ட பேசுறீங்க?
எப்படி தெரியுது? ஏய் என் செல்லை பார்த்து என் ஆத்துக்காரர் இப்போதான் மொபைலே வாங்கி வந்திருக்காரு. அழகா இருக்கேன் நானே. ஏதோ
என்ன அழகா இருக்கு.
டே செல்லை பார்த்து பேசிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் நான் ரொம்ப வருஷம் கழிச்சு வரான்னு வீடியோ போடுறதுக்கு. அதுக்கு அவ நான் சொன்னேன் வீடியோவில், சரி என் புருஷன் இப்போ தான் செல்லு வாங்கி தந்தான் அழகாக இருக்கேன் அப்படின்ட்டேனா. ஆனால் நீ இது வாங்கி தந்தனால தானே இந்த வார்த்தையை சொல்கிறாங்கிறாடா. இங்கே கிளறது ஒரு வேலைன்னு கிளறிட்டு இருக்கிற. இதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலையே வேற ஒரு ஃபீலிங். ஆ நீ என்ன பண்ணுறீங்கிறது பேசுறதுங்கிறது தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். இப்படியே தான் போடுவேன் பார்த்துக்கோ. நட்பும் நட்பும் சமைக்கிறது. ஆமா கேக்கா எதுக்கு? ப்ளீஸ் அத்தை எடுத்தா சொல்லு.
பத்தமா
அத்தை அவ கூப்பிடுறதே பெருசுடி.
பத்து என்னடி தங்கம், என்ன தங்கம் வேணும்? கேக் வேணுமா? இல்ல அத்தை ஒரு கிண்ணத்துல கொடுத்தா?
பத்தலைன்னு வச்சுக்கோ, இது மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். எச்சா போயிடுச்சுன்னா வாயிலே வைக்க முடியாது. இது
பர்த்டே பாய் பர்த்டேக்கு அவரே சமைச்சிட்டு இருக்காரு.
ஆமா, ஒன்னும் குளிக்கல, ஒன்னும் பண்ணல,
எதுவும் இல்ல, சாப்பாடுக்கு அடுத்துதான் எல்லாமேங்கிற மாதிரி சுத்திட்டு இருக்கிறோம்.
ஆமா,
ஏன்னா இன்னைக்கு எந்த பிளானும் இல்லை எங்களுக்கு. ஒரே ஒரு பிளான் இருக்கு,
சமைச்சு சாப்பிடுறோம், அதுதான் பிளான்.
எப்படி ஏமாத்துறாரு பாத்தியாடி? என்ன நீவே உன் ஃப்ரெண்ட் உன்னோட மருமக பெரிய மருமக வந்தா சமாளிப்பாக்குறேன்.
நான் சமாளிச்சுக்கிறேன்.
நானு என்னைய சமாளிக்கல.
நீ எல்லாம் அந்த அளவுக்கு ஒர்த்து இல்ல.
ஏய் என்னை ஏய் நீங்க ரெண்டு பேரும் என்னை டேமேஜ் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
நீ எல்லாம் ஒரு பெரிய இல்லையா தீபு? உன்னை எப்படி சொல்ல?
என்னையும் தான் டிமார்ட் கூப்பிட்டே போல.
இப்ப டிமார்ட் போகணும்.
இது உனக்கு ஃபைனலாக இன்னைக்கு பர்த்டேன்னு பார்க்குறேன். எதுவும் பேச கம்முன்னு ஒழுங்காக சமைக்கிற வேலையை.
உங்க அப்பா எலுமிச்சை
காலையில் எல்லாரும் இன்னும் குளிக்கலைங்க. பர்த்டே பாய் வந்து சமைச்சிட்டு இருக்காரு. இன்னொரு ஒருத்தங்க வந்து பாருங்க என்ன பண்ணிட்டுருக்காங்கன்னு இங்கே பாருங்கங்க. இப்போதான் செல்லுக்கு சார்ஜர் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கா பாருங்க. யாரும் குளிக்கல, எல்லாம் வேலை அப்படி சொல்கிற அளவுக்கு எந்த வேலையும் இல்லைதான். இருந்தா சொல்லிக்க சொல்லிக்க.
சும்மா வெட்டியா சும்மா பண்ணலாம்.
ஆனால் எப்பயுமே எங்களுக்கு வந்து சூப்பராக போகும். இந்த டைம் சூப்பராக போகுது. ஏன்னா இந்த இந்த மேடம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. நல்லா இருக்கு. இந்த இது மாதிரி தான் நாங்கள் ஒரு ஏழு வருஷத்துக்கு பேக் அப்படி இருந்தோம்.
சரி எடுத்துக்கோ.
இப்போ மறுபடியும் இப்போ தான் இப்படி இருக்கும்.
இங்கே இங்கே நான் சொல்றது கேளு. ஃபர்ஸ்ட் வார்த்தை
ஆமாவா அத்தை
நட்பெனும் சொந்தமே அஸ்தியில் கலப்பது ஒரு சின்ன
அப்படிங்களா?
ஆத்தி எத்தனை மச்சம் தேடி முத்தர வச்சோம், ஆசை கண்ணில் சத்தம் புரியாதா புரியாதா.
வேதனை
இங்கெல்லாம் இப்போதாங்க கிளம்பி இருக்கோம்.
இந்த கால்ல இருந்து இருப்பாங்கல்ல.
எல்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கோம். பர்த்டே பாய் இப்போதான் கிளம்புனாரு. மணி எத்தனை?
அவன் வெறும் போன்லயே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா இன்னைக்கு ஃபுல்லாவே.
இல்ல போன்லயே தான் இருந்தா அப்புறம் சோத்துக்கு யார் இவங்க அப்பா கொண்டு வந்து கொடுப்பாங்களா? ஏன் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க அப்பா தருவார், மேல வந்து கொட்டுவார், மலை மலையா கொட்டுவாரு.
உங்க போங்க இப்ப நீ தான் பேசி எடுக்கலாம். பேசு.
பர்த்டே பாய் இப்போ தான் கிளம்புனாரு. அதனால தான் வீடியோவே எடுக்கல. நாங்கள் இப்போ தான் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். பர்த்டே பாய் அவுட்ஃபிட் இதுதான். இருங்க.
பர்த்டே பாய் அந்த முத பர்த்டே மைண்ட் செட்ல இருக்கணும், அதுவே இல்லை சும்மா அப்புறம் பர்த்டே பாய் பர்த்டே பாய்னா என்ன குழந்தையா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம என்ன குழந்தையா?
நீ குழந்தை இல்லடா, நீ குழந்தை இல்லை.
நம்ம என்ன குழந்தையா? கேக் கட் பண்ணி பக்கத்து வீட்டுல அட்டி அட்டி இந்தாங்க.
ஒரு சின்ன வேதனை வந்தாலும் அலைகோது என்ற கை நண்பன் கை.
ஏ பர்த்டே எப்படி போச்சுன்னு சொல்லுங்க.
இல்ல இன்னைக்கு வந்து பர்த்டே வாட்டமே இல்லை, லீவு நாள் எப்படி இருக்குமோ அப்படிதான் இருந்துச்சு.
ஆமா, ரொம்பவே
என்ன என்னால இந்த போனுக்கு சார்ஜ் போட்டு ஓய முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வட்டாரம் அவ்வளோ சின்னது கிடையாது, அவ்வளோ பெரிய வட்டாரம். பாருங்க, நான் ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சதெல்லாம் ஒரு வீடியோ போடுற பாருங்க, அதுவே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஃபோனில் வர டாயின் டாயின் டாயின்.
வீடியோக்காகவே தனியா இந்த டேவை ஒதுக்கிட்டாரு.
இல்லை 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 இந்த டே இதை வந்து ப்ராப்பராக பண்ணலைனாவே ஒருத்தனுக்கு வச்சுட்டு இன்னொருத்தருக்கு பாத்தியா அவனுக்கு மட்டும் வச்சிருக்க அப்படின்ட்டு அதுவே பெரிய பஞ்சாயத்து ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் அதிலே பிஸியாக இருந்துட்டு இப்போ தான் பாருங்க குளிச்சுட்டு டிப்டாப்பாக ரெடி ஆனேன்.
புது ட்ரெஸ்ஸே இப்பதான் போட்டிருக்காரு.
டைம் எத்தனை? செவன் ஓ கிளாக் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவன் மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், அவன் கூட சேர்ந்து நாங்களும் இப்ப காஸ்டியூமே மாத்திருக்கோம்.
ஆமாம், மத்தியானம் எல்லாம் நல்லா தூங்கணும்.
நல்லா தூங்குனீங்க?
தூ இல்லை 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 தூங்கினோம்.
தூங்கணும்.
விடிய காலையில் மூணு மணிக்கு புரோட்டா தின்னோம். புரோட்டா தின்னு முடிச்சு குண்டமாயிடுது, மதியானம் வரைக்கும் தூங்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்துச்சு இன்னைக்கு.
இன்னைக்கு நடந்துச்சு.
இன்னைக்கு பர்த்டே சிறப்பாக போயிடுச்சு. இப்போ எந்திரிச்சு துணியை போட்டாச்சு, வேலை முடிஞ்சது, பர்த்டே முடிஞ்சது, எடுத்தாச்சு, அவ்வளோதான்.
முடிஞ்சிச்சு. போட்டோ ஷூட்டும் எடுத்தாச்சு, அவ்வளவுதான். ஊருக்கு கிளம்ப போறோம். பாய். நான் கிளம்ப
ஆமா, நீங்க வந்தது விடிய காலையில, கிளம்புறது நைட்ல.
ம் போ.
இவ வந்ததே மூணு ம- ஒன்றரை மணிக்கு இருக்கும். ஆனா இப்ப உடனே கிளம்புறாங்கறா. ஒரு நாள் கூட ஸ்டே பண்ண மாட்டேங்கிறா இவ வந்துட்டு. தம்பியை வேற ஊர்ல விட்டுட்டு வந்துட்டா.
எஸ்.
கொஞ்சம் ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இவங்க யாருன்னு யாருக்கும் வீடியோல தெரியாது. இவங்க வந்து எல்லாம் நினைப்பீங்க என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்ட்டு, சத்தியமா கிடையாது. இவ வந்து என்ன சொல்றது, எங்க மாமாவோட உயிர் தோழிம்பாங்களே, அவங்க தான் இவங்க. நிவே இவங்க பேரு. இவங்க கோயமுத்தூர். ரொம்ப வருஷம் ஆச்சு வந்து. ரொம்ப ரொம்ப எங்களை பற்றி தெரியும்னு பார்த்தா இவளை தவிர வேறு யாருக்குமே எங்களை பற்றி தெரியாது. நாங்கள் எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோங்கிற முதற்கொண்டு இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா எங்கள் கஷ்டத்தில் இருந்தவங்க இவங்க தான். அதனால இப்போ வந்து அவங்க நட்புக்கு பர்த்டேங்கிறனால வந்துட்டு போகணுமேன்ட்டு வந்திருக்காங்க தலையை காமிச்சிட்டு. அதுமாதிரி இப்போ கிளம்பிட்டா, ரெடி ஆயிட்டா பாருங்க.
ஆமா.
அவ்வளோதான், பஸ் ஏற்றி விடாதான் இவங்களுக்கு வேலை. சாப்பிடுன்னா அவங்க நட்பு வேற ஹெவியாக செஞ்சு கொடுத்தாரு, அதை சாப்பிட்டு அப்படியே உண்ட மயக்கத்திலேயே கிளம்புறாங்க. இங்கேருந்து உருண்டுட்டே போயிடுவா.
இப்போ நீங்க அதை கேட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஏய், என்னைய பற்றி சொல்டி ஏதாச்சும் எல்லாத்துக்கும் வாயில தான்
எப்படி சொல்றது, என் ஃப்ரெண்டுக்கு வீடியோ பார்க்கல.
சொல்லு.
எங்களுக்கு கிடைச்சதுலே best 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 of the member இவ எங்க செட்ல.
ம். ம். சூப்பர். இங்க பாருங்க, எங்க பாப்பா பாருங்க, பேச பாருங்க.
எல்லாரும்
ம், சரி போங்க. ம், சொல்லுங்க சொல்லுங்க.
எப்படி சொல்றது, என் ஃப்ரெண்டுக்கு பெஸ்ட் சாய்ஸ் இவ ஃபர்ஸ்ட். அதுதான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். எந்த ஒரு நட்புக்கும் மொத முக்கியத்துவம் கொடுத்த முக்கியத்துவம் கொடுத்தவ இவ தான் எங்களோட நட்புக்கு.
உண்மையாலுமே எ- நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், இந்த ஜென்ஸும் லேடிஸும் பேசினாவே லவ் கிவ்வு. நான் லவ் பண்ணுற ஸ்டார்டிங்லேருந்தே இவங்க வந்து ஃப்ரெண்டு, அதுக்கு முன்னாடிலேருந்து ஃப்ரெண்டு. எத்தனை வருஷம் ஆகுது மாமாவும் நீயும் ஃப்ரெண்டாகி?
பதினாறு வருஷம் கரெக்டா.
பதினாறு வருஷமாக ஃப்ரெண்டு. உண்மையாலுமே ரொம்ப எனக்கெல்லாம் இல்லை, நான் நிறையா டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் இப்போ வந்ததுலேருந்து அந்த ஃபீலிங்கெல்லாம் இல்லை.
ஆனா இவ வந்ததுக்கு அப்புறம் எங்க ஃப்ரெண்ட்ஷிப் தொடரும்னு நாங்க நினைக்கல. ஆனா இவ வந்ததுக்கு அப்புறம் இன்னும் சூப்பரா போச்சு. அதுக்காகவே ஸ்பெஷல் thanks.
சரி பாருங்க, எங்கள் நட்பு எல்லாம் நினைப்பீங்க, ஆனால் அவரு கூட இருக்கிறத விட என் கூட தான் அதிக என்னை பற்றி தெரியும் ஃபுல்லாகவே அவளுக்கு. சரி பார்த்தீங்களா, இப்படியெல்லாம் யாருக்கு தெரியும்.
மெயினா எங்க எப்படி சொல்றது, ஒரு ஃபேமிலி தான் எங்களோடது. ஒரு ச-
இவ வந்து ஃப்ரெண்டுன்னெல்லாம் இல்லை, எங்கள் வீட்டில் எல்லா விசேஷத்துக்கும் இந்த மேடம் இருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக எங்கள் பாப்பா காது குத்துக்கு அவங்க இல்லை, எங்கள் வளகாப்புக்கும் வரல. ஏன்னா அப்பா அவங்களுக்கு வளகாப்பு போட்டிருந்தாங்க, அதனால அவங்க வரல இவ. ஆனால் வீட்டில்
ஏய்
இனி அடிக்கடி
ஒருத்தினா இவ தான்.
என்ன இங்க வா, ஏய் இங்க வா,
இனி அடிக்கடி வீடியோல பார்க்கலாம். ஓகே,
ஆமாம்.
ஏ பாய் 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 பாய்.
பாய் பாய்.
என்ன பண்ண?
நீதானா? அச்சோ, நான் பயந்தே போயிட்டேன்டா பூனைன்னு.
அதிதி ஏன்டா இங்க பாரு, அக்கா மேல கொட்டி விட்டியா?
ஏய் அப்படியே தட்டி விடுவாங்க.
அதித்தி.
அக்கா அடுத்து இன்னும் ஒரு வருஷமா இல்லை ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமா அப்போ தான் மீட் பண்ணுவோம். இன்னும் இதெல்லாம் மெமரியாக இருக்கும்ன்ட்டு தான் வீடியோஸ் எல்லாம் நமக்கு.
Okay bye. See you. Miss you.
வாழ்வின் திசை மாறும், பாதைகளும் மாறும், நட்பு அது மாற்றமின்றி தொடரும்.
போலாம். அடே கீழே வண்டி வர அப்படியே வாங்கிட்டு போயிடலாம்.
வந்துட்டானா?
ஆ அதான் வந்துட்டாங்க.
சரிம்மா,
சரி தங்கம், போயிட்டா அம்மா, போயிட்டாமா, பாய் பட்டோ நித்தி பாய்.
ஏ வா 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 வா, போதும் போதும் புரியுறது.
சாப்பிடாமே சரி ஓகே, பார்த்து போகணும் சரியா?
பாய்.
ஆ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிளம்புறா.
ஏய்
அடுத்த வருஷம் விளாக்ல வருவா, பார்த்துக்கோங்க.
அடுத்த வருஷம் பர்த்டேக்கு வருவா.
ஆமா, அடுத்த வருஷம் பர்த்டேக்கு வருவா. ஆ
சரி ஓகே பாய்டா.
பத்தொன்பது ரூபாய்க்கு ஈஸி பண்ணி விடு.
ஏன்னா பத்து ரூபாய்க்கு ஈஸி பண்ணிட்டா.
பத்தொன்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ். Bye bye, love you,
சரி okay bye, love you, miss you.
போதும்.
miss you, miss you, bye.
சரி லூசு பக்கி சாப்பிடாமே ஓடுற, பசிக்க இது போகுதுடி.
பார்த்து போயிட்டு வரேன், பாய். வாங்க கோயம்புத்தூர் எல்லாரும்.
Love you.
Love you.
சரி போடி.
ஆனா அந்த சைடு போய் நிக்கிறான், அதான் இந்த வாங்குறான்.
சரி சரி, எங்க அங்கே போயிட்டாரா?
சரி பாய்.
ஆமாம் அந்தானதான்.
ஏய் இது நித்தி நித்தி வழி அனுப்புறப்ப ஸ்கூலுக்கு அனுப்புறப்ப எடுத்த வீடியோ தானே, அதே தானே? பாட்டு
ஆ அது அங்கேருந்து ஜன்னல்லேருந்து எடுத்தேன்.
அது பாட்டு போயிட்டு பாட்டுயா. ஓகே பாய் பாய், போயிட்டு வரேன்.
ஓகேடா பாய், பார்த்து போ, பார்த்து போயிட்டு வா. ரிட்டன் கம். ஏ இரு, பாப்பா பார்க்கறாளாம்.
ஏய், நீ தானே இன்னைக்கு பண்ணி விடுற.
இருக்கிறப்ப யாருமே தெரியாது அவங்களோட அருமை. ஆனால் இல்லாதப்ப ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது கிளம்பவும். அவளே ரொம்ப ரேராக தான் வருவாளா வீட்டுக்கே. அது ரொம்ப ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம வீட்டில் ஒருத்தங்கங்கிற மாதிரி அவங்க எங்களுக்கு நிவே மை செல்லக்குட்டி, எங்களுக்கு பாதி அப்படிங்கிற மாதிரி எங்கள் ஃபேமிலிக்கே ஒரு என்ன சொல்கிற கொஞ்சம் பொக்குன்னு இருக்குது எனக்கு. தெரியல இருக்கிறப்ப ரொம்ப உன்னை மிஸ் பண்ணுறேன்டி உண்மையாலுமே. தெரியல ஏதோ நீ இருக்கவும் கொஞ்சம் ஓகே. சரி ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக தீபாவளிக்கு நீ வரணும் ஓகேவா? இந்த வீடியோ பார்த்து நீ எனக்கு கால் பண்ணி ஏண்டி எருமை அப்படின்னு திட்டாத. Love you. இதுக்கு மேலே பேச வேணாம்.
ஏன்னா எனக்கு இதுக்கு மேலே அந்த லூஸாக விடவும்
சொந்தம் நூறு வரும், வந்து வந்து போகும், என்றும் உந்தன் நட்பு மட்டும் வேண்டுமே.
ஓகே. என்ன நினைப்பீங்க, உண்மையாலுமே ஒரு நட்புனா அது நம்ம கஷ்டத்தில் கூட நிற்கணும். எனக்கு தெரிஞ்சு எங்கள் கஷ்டத்தில் அவள் இருந்தால், நாங்கள் கஷ்டப்பட்ட ஏன் இப்படி ஃபீல் பண்ணுறங்கிறது நான் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட காலத்தில் அவள் எங்கள் கூடலாம் இருந்தா. அவளை ரொம்ப என்ன சொல்கிற, ஒரு நட்பாக இருந்தாலும் நமக்கு உண்மையாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் அவள் மட்டும்தான் எங்களுக்கு தெரிஞ்சு எங்களுக்கு ஒரு உண்மையாக இருக்கான்னு பார்த்தா அவள் மட்டும்தான் எப்பயுமே. அதனால் அவள் எங்கள் வீட்டில் ஒரு எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தி. இன்றைக்கி டே எங்களுக்கு வந்து அவள் கூட இருக்கவும் எனக்கு டக்குன்னு போயிடுச்சு. பட் இருந்தாலும் இன்னும் ஒன் டே இருடி நான் அடமன்னா அவள் பா தம்பி அங்கே விட்டுட்டு வந்துட்டா ஊரில். அவள் ஒர்க் போகிறாங்க, அதனால் லீவ் கிடைக்காது. இதுவே ஒன் டே லீவ் கேட்டுட்டு ஓடியாந்தா, அதனால தான். சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, மாமா பர்த்டே விலாக் இப்படி தாங்க போச்சு. பர்த்டேவே இப்படி தான் போச்சு. காலையிலேருந்து காலைல ஏஞ்ச வாட்டி மாமா வந்து காலைல யாரும் சாப்பிடல, ஏன் லேட்டாக தான் ஏஞ்சோம். ஏன்னா மூணு மணிக்கு தான் தூங்கினோம். அப்புறம் ஏஞ்சது ஒரு எட்டு மணி ஆயிடுச்சு. எந்திரிக்க கொஞ்ச நேரம் அப்படியே எல்லாம் பேசிட்டு உக்காந்துட்டு சாப்பிடல. மதியத்துக்கு மாமா வந்து நிவே வரவும் அவளுக்காக நானே சமைச்சு கொடுக்குறேன்ட்டாரு. அதனால் அவளுக்கு சமைச்சு அவர் கையாலேயே கொடுத்துட்டாரு. அப்புறம் அதனால எல்லாம் வயிறு ரொம்ப சாப்பிட்டு போய் தூங்க போயிட்டாங்க. நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இவங்களும் எல்லாம் தூங்கிட்டாங்க. அதனால் தூங்கிட்டு ஏஞ்சி அப்படியே காஃபி குடிச்சிட்டு ஈவினிங் தான் இப்போ தான் மாமா குளித்து கிளம்புனாரு. நாங்களுமே எல்லாம் இப்போ தான் குளிச்சுட்டு, ஏன்னா இன்றைக்கி கோயிலுக்கு போகல, நான் போகக்கூடாது கோயிலுக்கு இன்றைக்கி, அதனால் நாங்கள் போகல. அதனால் மாமாவுக்கு நேற்று வாங்கின ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எல்லாம் நினைப்பீங்க என்னடா பர்த்டே எதுவும் கிஃப்ட் பண்ணலையான்ட்டு. உண்மையாலுமே கிஃப்ட் பண்ணலைங்க நான். மாமாவுக்கு ஷர்ட் மட்டும்தான் நான் எடுத்து கொடுத்தேன். மாமா பேண்ட் எடுத்துக்கிட்டாரு. மாமாவுக்கு ட்ரெஸ்ஸு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்து முடிச்சாச்சு. அதனால் என்னால் அப்போதைக்கு தான் காசு இருந்துச்சு, அதனால் முடிஞ்சிருச்சுங்க. சரி ஓகேங்க. சரி ஓகே, நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.